அடியே சண்டாளா, என்னப்பா சமாச்சாரம் உனக்கு? என்ன கேக்குற கேளு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகி பிள்ளைங்க 4 பிள்ளைங்கடா சண்டாளா.
அப்புறம் எப்படி பொண்ணு கட்டின நடக்கிறான்?
டேய் 4 பிள்ளைங்கனாலும் சண்டாளா, நான் செத்து போயிட்டுனா தலைமாட்டில் 2 பேர், காமாட்டில் 2 பேர்,
ஆ ஆ தலை மாட்டில் 2, காமாட்டில் 2.
பொட்டை பிள்ளைங்க ஒன்று.
ஆ
அந்த பொட்டை பிள்ளை என்ன பண்ணு தெரியுமா? அங்கிருந்து
ஆ ஆ
வரும்போது என் புட்டு போற போட என் பிறந்த இடத்த தம்பியோட
ஆ
அட கோயால செத்து போயிட்டான். எங்க அப்பனை இருந்திருந்தா நான் மாலிய பார்த்திருப்பேன், நான் மன்னவனோட வாழ்ந்திருப்பேன். ஆனா எங்க அப்பனை பொய்மடிய சண்டால 2 பேரு தலைமாட்டுல காமாட்டுல 4 பேரு நின்னழுவேன், நான் நடுவில மாரடிக்கும். ஏனா போன தாயலி அப்படின்னு அழுதுகிட்டு வருவா. ஆறு மவ.
4 பிள்ளைங்களும் 4 பிள்ளைங்க அப்படி அழுதுட்டு வருவாங்க.
ஆமா, அப்ப அந்த பிள்ளை அழுவும் போது இந்த காமாட்டுல 2 பேர் நின்னாங்க பாத்தியா பசங்க, தலைமாட்டிலையும் காமாட்டிலையும்.
ஆ ஆமா, அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அட என்ன நாளைக்கு பண்ண போறோமோ தெரியல நம்ம தங்கச்சிக்கு, அப்பன் சேர்த்து போயிட்டான்னு சொல்லி பேர் பெட்டு ஒப்பேர் சொல்லிட்டு அழுகுறாள்.
ஆ ஆ சரி சரி,
நாளைக்கு அரை பவுனு கேட்கறாளோ இல்லை ஒரு பவுனு கேட்கறாளோ, இன்னைக்கு விற்கிற வேலைக்கு நம்ம என்னதான் பண்ண போறோம்னு சொல்லி
ஆமா. ஆ ஆ ஆ ம்
அப்படின்னு சொல்லி சண்டாளா அவன் படுற பாடு பார்க்கணுமா? பொண்டாட்டி பிரச்சனை சண்டை ஓட்டம் பொறுத்தாண்டா.
ஆ
ஏய்
அவங்க அப்படி சண்டை என்ன சொல்லி அழுகுறாங்க?
அவங்க என்ன சண்டை?
ம்
அட அட மாரடிச்சு உமா வளவ என் மன்னவனு நீ எழுவ என் மக்க வருவான்னு நான் மாளிகையும் கட்டி பார்த்தேன், என் மன்னவனே நின்று பார்த்தேன். இன்னைக்கு மன்னவன் போய்மடியா எனக்கு தாய்க்கு பிள்ளைகளை எனக்கு தலையில அடிக்க மைந்து இல்லைங்க. ஏண்டா உங்க வீட்டுல போனமா விழுந்து போச்சு தாயோலி எல்லாம். சரி என்ன கூப்பிட்டு என்ன சமாச்சாரம்?
ஆ அண்ணா, உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, 4 பிள்ளைங்கன்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு கல்யாணம், உன் சமாச்சாரம் எப்படி?
உண்மை. நான் சாதாரண ஒரு விவசாயி. எப்படி ஒரு நாளைக்கு வேலைக்கு போனா நம்மளுக்கு சாப்பாடு, கூலி வேலை செஞ்சு கூலி சம்பாதிச்சுட்டு வந்தா நம்மளுக்கு சாப்பாடு, இல்லைன்னா சாப்பாடு இல்லை அப்படின்னு அன்னாடு காட்சி.
ஏமா சாப்பாடு சரி இல்ல. சரி, அன்னாடும் காட்சிப்பா, அன்னாடும் போற நாங்கெல்லாம் நம்ம வாரம் ஒரு நாளைக்கு காத்துறோம்.
உண்மை. அப்படி அன்னாடு சம்பாரிச்சா அன்னாடு சாப்பாடு, இல்லைன்னா இல்லை.
சரி.
அப்படி பஞ்சத்துல பிறந்தவன் நானு.
சரி.
பஞ்சத்துல பிறந்து வாழ்ந்ததுனால போய் பொண்ணு கேட்டா யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
எப்படா தட்டு தடுமாறி பக்கத்தூர்ல ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ ஆ. அட பக்கத்து ஊர்ல அவங்கன்னு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டேன்.
போய் பார்த்து ஏதோ எனக்கு சம்மந்தப்பட்டு பொண்ணு கொடுத்துட்டாங்க.
ஐயா ஒன்று மாத்திச்சும் கொடுத்துக்கிறப்ப அவராசிக்கு பரவாயில்ல.
பொண்ணு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த காலத்துல இட்லி தோசை சாப்பாடுன்னா பறக்குது.
ஆமா.
அன்னைக்கு இந்த தினமும் இந்த களி கிடைக்கிறதே பெரிய சமாச்சாரம்.
அன்னைக்கு என்ன ஆமாப்பா ஆமாப்பா.
ரெண்டு படி ஆரியத்தை வாங்கிட்டு வந்து ஏதோ அரைச்சி தினமும் இந்த களி தான், களி கிண்டுறது சாப்பிட்றது, களை குளிச்சுக்கிறது, இதுதான் அனைத்து சாப்பாடு.
ஆ ஆ ஆ. களி புளிச்சுக்கிறேன், களியும் புளிச்சுக்கிறேன். சரி.
இப்படி வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சம்பாரிச்சு ஏதோ அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு அத்தா பொண்ணு கட்டணும் இல்லையா, எங்க மாமியார் ஊர்ல மாரியாய் நோய் போட்டாங்க.
ஆ ஆ. மாமியார் வீட்டில் அட மாரியா நோம்பி, ஆ ஆ ஆ ஆ ஆ
மாரியம்மன் பண்டிகை போட்டாங்க. எங்க மாமியா வந்து முத நோம்பி மவளையும் மறுமனையும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட்டு போச்சு.
ஆ ஆ. சரி.
எனக்கு ஒரே சந்தோஷம்.
ஏன் ஓ நீங்க மாமியா வந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க நோம்பிக்கு.
மாமியா நோம்பி கூப்பிட்டுருக்குறாங்க, ஒரே எனக்கு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ ஆ.
இங்கத்தான் தினமும் களி சோத்த கண்ணிலேயே பார்க்கல.
நம்ம வீட்டில் களி. ஆ. அதானப்பா நோம்பிக்கு போனா அதானா.
மாமியா வந்து முத நோம்பி கூப்பிட்டுக்குது. கிடுகிடுன்னு நம்ம போவோம்.
ஆ
ஏதோ ஒரு நாட்டுக்கோழி அறுப்பாங்க, ரெண்டு பச்சை நிலஞ்சோத்தை ஆக்குவாங்க.
ஆ ஆ. அட நிலையோடுத்தீங்களா?
ரெண்டு ஊரில் பச்சை நிலஞ்சோத்தை வைப்பாங்க, கோழி எடுத்து குழம்பு ஊற்றுவாங்க.
ஆ. அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படின்ட்டு போகிறேன்.
நாளோ ஒரு வாரம் 2 நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிவிட்டு 2 நாளைக்கு கூலி வேலை செய்யலாம் போச்சாது அப்படின்னு பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு முத நோம்பிக்கு மாரியா நோம்பிக்கு போனேன்.
ஆ ஆ ஆ. நல்லா பெருமையாக போகிறேன்.
போன உடனே அட மருமூனே வாங்க உட்காருங்க அப்படின்னு நல்ல வருகை, நல்ல வரவேற்பு.
ஆ ஆ ஆ. வாங்க வாங்க. ஆ ஆ ஆ
சரி போய் ஒரு கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
மாமியா ஓடி தலைவாழ இலை எடுத்துக்கிட்டு அறுத்துக்கிட்டு வந்து மருமகன் நோம்பிக்கு வந்துக்கிறா அப்படி.
அறுத்துட்டு வந்து அடா அடா மொத நோம்பிக்கு.
முத நோம்பிக்கு அப்படின்னு தலைவாழை இலை போட்டு நான் என்ன நினைக்கிறேன், நல்லா பச்சரிசி சோறு, நல்லா பச்சரிசி நல்ல சோறு, உருண்டை சோறு, கோழிக்கறி குழம்பு ஊற்றுவாங்க அப்படின்னு நான் உட்காந்து
ஆ ஆ ஆ. பொட்டிக்காரன் கேள முடியும். ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்படின்னு நல்லா சப்பலாங்காலம் போட்டு நல்லா ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன் நடு வீட்டில்.
எங்க மாமியா என்ன பண்ணுச்சு, இலையை போட்டதும் நல்லா கரேன்னு நாம தினந்துக்குமா களி அதே மாதிரி ரெண்டை கொண்டாந்து இலையில வச்சா
ஆ ஆ ஆ ஆ. ஆடா ரெண்டு உருண்டை கொண்டு வந்து வச்சா எப்படி?
பாட்டி ரெண்டு உருண்டை மாமியா கூட கரையான்னு வைக்குவோம்.
ஆ ஆ. சரியேன்னு. ஆ ஆ ஆ.
அங்கதான் தினமும் களி.
ஆடா நம்ம வீட்டுல அன்னாடும் களி, இங்க வந்து பார்த்தா நெல்லஞ்சோறுன்னு பார்த்தா நம்ம களி விட இது கரெக்டா கரியேன்னு இருக்குது.
தினமும் களி. இங்கேயும் அதோ அதாவது கொஞ்சம் வெளியில இருந்துச்சு. இது கட்ட கரையான்னு பழைய அரிமாவு களியாட்டங்குது.
ஏப்பா எல்லோரும் எப்படி இருக்கும் பண்ண?
கரையான்னு கொண்டாந்து ரெண்டு வச்சால இலையில அங்கத்தான் களி, இங்க சோறுத்துங்கன்னு வந்தா இங்கேயும் களி தானா அப்படின்னு ரெண்டு ஒன்று எடுத்து எட்டு ஜன்னல் வழியா போய் பொத்து பொத்துன்னு ஜன்னல்ல.
ஆ சரி. ஆ. அப்படின்னு ஓமந்து ஆடா ஆனா சோள காட்டுக்குள்ள விழுந்து போச்சு.
ரெண்டு சோளக்காட்டுல விழுந்து போச்சு.
சரி
சரி போனா புட்டாச்சு, நம்ம சோறு திங்கலாம் போகுது. இட்டு விட்டு உக்காந்து கிடந்தேன். மருமகனுக்கு ஏகப்பட்ட பசியாட்டங்குது. ரெண்டு உருண்டை வச்சோம், 5 நிமிஷத்துல சாப்பிட்டு விட்டா அப்படி அப்படின்னு மாமியாருக்கு ஒரு பெருமை.
அதானே சத்தம் கொத்துல தின்னுட்டார. ஆ ஆ
சரின்னு இலைகளையெல்லாம் சொல்லிட்டு எஞ்சி விட்டு வெளியே வந்து தின்ன மேல பசினா அப்படின்னு மின்னுது மின்னுது, கொலையை பிறட்டுது.
ஆ ஆ அப்படியே அப்புறம் என்ன பண்ணுவ?
அப்புறம் கோபத்துல எஞ்சி விட்டோமே.
ஆ ஆ தென்னை மாலை உட்காந்து படுத்துக்கிட்டு ஆ
சரி தின்ன மேல படுத்துக்கிட்டு கட்டா பிறலது பசின்னா தூக்கம் பிடிக்காதானே கவுரு அப்படி நாய் மெல்ற மாதிரி மெல்லுதுண்ணா.
அப்புறம் என்ன அப்புறம் என்னாச்சு?
அண்ணா படுத்துக்கிட்டு கடந்தனே.
ம் ஆ ஆ
என்ன பண்ணுச்சு, ஒரு பொச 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 பொசன்னு 5-6 படி பேர் மாதிரி தூத்துரு.
ஆடா அந்த மானம் ஒன்றும் பள்ளி பண்ணுது. ஆ
இந்த நானே அங்கே பசியோட கிடக்குறேன், பொச பொச பொசன்னு 5-6 தூத்துல வந்துச்சே.
ஆ சரி
அப்படியே சும்மா குமு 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 குமுன்னு வாசம்னா
என்ன வாசல்ல?
வாசல்ல மணக்குது.
அடடடடடா.
ஏடா வாசல்ல வாசல் பக்கமா இப்படி குமு குமுன்னு மணக்குதுன்னு சொல்லி ஓடி போய் பார்த்தா அந்த வாசம் உரல்ல இருந்து வருதுன்னா.
ஆ ஆ ஆடா சண்டால பல பழம் துணி விழுந்ததுக்கு.
நல்லா ஆரி வாட்டை சுட்டு நல்லா நாட்டு பணவெல்லாம் எள்ளை வறுத்து மாமியை எள்ளுடி இடிச்சிட்டு பாலாட்டங்குது.
ஆ ஆ ஆடா எல்லடின்னு உனக்கு தெரியாது.
நோம்பிக்கு மருமனுக்கு 2 ஒன்றை கொண்டாடலான்னு சொல்லி அந்த எள்ளுடி தானே கொண்டாந்து இலையில வச்சுட்டு பாலாட்டங்குது.
ஆ சரி
அது தெரியாத நெப்புக்காய் எடுத்து ஜன்னல் எட்டு போட்டேன்.
சரி
ஆட சண்டாளா, இந்த கதி ஆகி போச்சே.
என்ன பண்றது?
சரி இட்டுமில்ல, சோளக்காட்டில் தானே கிடக்கும், எங்கேயும் போயிருக்காது, வாய்ப்பு இல்லை, அந்த சாயந்தரம் தானே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு விட்டு அந்த முழங்கால் சோள பயத்துல நான் என்ன பண்ணனேன், மாடு கட்டுற முளை குச்சிக்குது இல்லை, அதை எடுத்துக்கிட்டு அப்படியே அப்படி கை நப்பா குத்தி தொலைக்கிட்டே போறேன்.
ஆ எங்க போயிடும்? ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பண்ண? ஆமா ஆ அப்படியே தொட்டு தொட்டு பாக்குற.
தொட்டு தொட்டு ஏன்னா எல்லாம் பீங்கியும் போட்டு வச்சிருப்பாங்க.
ஆ
முளை கொண்டு போனா விட்டுறலாம், பிச்சு பிச்சுன்னு முளை குச்சியில் ஒட்டிக்கிட்டு வந்தா எடுத்துக்கலாம் அப்படின்னு அப்படி முளை குச்சியில் குத்திக்கிட்டா போனேன்னு சோளக்காட்டுல கதைங்க நாய் தின்னு பிடிச்சாட்டுக்குதுண்ணா.
ஆ சரி. ஆட சண்டாளா,
நானும் 2 மணி நேரம் தொலையை பார்த்தேன்.
நானும் எதை தொட்டாலும் கொல கொலன்னு இருக்குது.
கொலை கொலனே போது ஒன்றும் சிக்கலை.
சரி.
முளை குச்சி எஞ்சி விட்டு எல்லடி 2 ஒன்று போனது போனது தான், இந்த உரலையாச்சும் கமுந்து படுத்து நக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு.
ஆ ஆ ஆ அடாடா என்ன பண்ணுவ?
என்ன பண்ணனே, கிடுக்குன்னு வாசலுக்கு வந்தேன்னா வந்து நல்லா இந்த மேலே இருக்கிறது பூரா வலிச்சு நக்கிவிட்டு உள்ள உரல்ல உள்ள கொஞ்சம் இருந்துச்சு, அதை நான் தலையை விட்டு விட்டு சிக்காத போயிடும் அப்படி சுற்றி வலிச்சு தின்னுவிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கையில் தொட்டா நம்மளுக்கு ஆ ஆ தலையை உள்ளார விட்டா.
இது நல்லா தலையை உள்ள விட்டு நல்லா வலிச்சு நக்குவோம் அப்படின்னு தலையை உள்ள விட்டு நல்லா சொலட்டி நக்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி என்னாச்சு? ஆ ஆ ஆ ஆ ஆனா பழைய உரலாட்டுக்குது.
நக்கிவிட்டு சரி இனிமே போய் படுத்துக்கலாம் தின்ன மேலே அப்படின்னு தலையை வெளியே இழுக்கிறேன். தலை வரமாட்டேங்குதுண்ணா. ஆனா மாட்டிக்கிச்சுன்னா போய் உள்ளங்கிறேன். நானும் உளுந்து பரண்டு கட்டா பரல்றேன், உன் தலை வந்த பாடு இல்லை.
ஆ ஆ ஏப்பா கல்லுல போய் மாட்டிக்கிட்டே எப்படி வரும்?
ஆனா இழுத்து இழுத்து பாக்குறேன்.
சரி
இப்படி இந்த உரல தலையை மாட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடந்தனே, என்ன பண்ணுச்சு, மேல இருக்கிற சரட்டு வேட்டி எல்லாம் வந்து உழுந்து போச்சுண்ணா.
ஆ என்னாச்சு? என்ன பண்ண நீ தான் உருள்றிய.
சட்டியும் கண்டு போயிருச்சுண்ணா.
சரி ஆ
விரல்ற விரல்ல. அடாடா போட்டு கட்டப்பட்டு கட்டப்பட்டு உருட்டிக்கிட்டு வாசல்லையே எங்க போயிட்டேன், ஒரு 10 அடி தூரம் உருண்டுக்கிட்டு போனேன்.
ஆ எப்படி உருண்டுட்டு போறத? ஆ
எருமை கட்டு தரைக்கு போயிட்டான்.
ஆடாடாடாடா.
அட என்னமோ தஜோடு உருண்டுக்கிட்டு வருது அப்படின்னு அந்த எருமை வாய்க்க வாய்க்க அது எதிர் எதிர் குதிக்க எருமை அடி கடா நல்லா சோளத்தட்டு ரெண்டு ஜாம போட்டேன் தின்னுபிட்டு இன்னைக்கு நேரத்திலே பால் கறக்க கூப்பிடுறியா அப்படின்னு மாமியார் நினைச்சுக்கிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடாடா மாமியா.
குண்டாவை எடுத்துக்கிட்டு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு மாமியா கட்டு தரைக்கு பால் கறக்க வர்றேன்.
ஆ ஏ முக்காலி எடுத்துக்கிட்டு
நான் தலையை மாட்டிக்கிட்டு உருண்டுக்கிட்டு கட்டு தரைக்கு போவேன்.
ஆடாடான்னு. ஆ
நாங்கள் இழுத்துக்கிட்டு கறக்கிற முடியல.
ஆ ஆ
அட வந்தவன் நாதாரி மட்டும் ஒரு பேட்டை கிட்ட அடிச்சுட்டு வரக்கூடாது.
ஆ ஆ
அட வந்த உடனே குண்டாவை அடியில வச்சுட்டுதும் முக்காலி போட்டு உக்காந்துக்கிட்டு தண்ணி சப்பு சப்புன்னு அடி அடிக்கிறாங்க.
ஆ ஆ முக்காலி போட்டு உக்காந்து. ஆ
சப்பு சப்புன்னு அடிக்க
நீ நாலு கால் பாய்ச்சல்ல நிக்க.
இப்படி உரல மாட்டிக்கிட்டு இப்படி நிக்க அந்த தண்ணி விறு விறுன்னு பட பட அப்படியே ஒத்த கண்ணி சிவராஜன் இப்படி நிக்கிறான்.
ஆ ஆ ஆடாடாடாடாடா.
குளிருக்கு நான் என்ன பண்ணட்டும்?
நீ என்ன பண்ணுவ? ஆ ஆ ஆ ஆ ஆடாடாடாடாடா.
நல்லா தண்ணி போட்டுட்டு விளக்கண்ணி தொட்டு மாமியா அப்படி உருவனால என்னன்னு பேசிட்டு உருவுறா.
ஆ ஆ
ஆத முத்த முண்டைங்க திக்கமே தினம் 6-7 லிட்டர் பால் கறக்கும், 4 காம்பு இருக்கும்.
ஆ ஆ ஆ இந்த ஊரான ஊர்ல இந்த ஊரா ஒஞ்ச காடா.
என்ன மந்திரம் பண்ணாங்களா, என்ன மாயம் பண்ணாங்களா, இல்ல பில்லு சூனி வச்சாங்களா?
ஆ
நான் பேரு முண்டைங்க 4 காம்புல 3 காணும், இன்னைக்கு ஒரு காம்பு தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
காலையில பேச்சுக்கிறேன் அப்படின்னு பேச்சுக்கிட்டு சைக்கு சுவாய்க்கு சுவாய்க்குன்னு தண்ணி அடிச்சு அப்படியே உருவுறான்.
ஆ உருவுனாலும் சரி.
ஒவ்வொரு உருவுக்கும் வை வை வை
ஆடாடா, ஒரு உருவுக்கு ஒரு தப்பா உனக்கு சிலுக்குது மேல.
சிலுக்குது மேல
ஆ ஆ ஆ ஆ சரி, என்ன பண்ணுவ?
அப்படி போட்டு உருவுறான். நான் என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ
அதை பாலை கறக்கமுள்ள கறந்து விட்டு இந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாலும் அது உடனே நெக்கு நெக்கு நெக்குன்னு நெட்டிக்க.
ஆ ஆ சரி, பாலை தான் கறந்தான். ஆ ஏதோ பாலா போன ஊரான ஊர்ல 4 காம்பு இருக்கும்போது கூட இன்னைக்கு பல வரல, இன்னைக்கு ஒத்த காம்புல
ஆமா ஆமா வரல. அது ஒத்த காப்புல சொய்யி சொய்யி சொய்யின்னு அடிக்குது, நல்லா வேகம்.
அப்படின்னு பாலை எடுத்துக்கிட்டு கண்டுக்குட்டி வேற அவுத்து விட்றாள.
அப்புறம் விட்டுட்டு இப்போ கண்ணுட்டி அவுத்துறோம், அது நெக்கு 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 நெட்டிக்க விரட்டு உளுந்து நானு குட்டிக்கிட்டு ஒட்டேந்தவன் தான்.
சரி. ஆ ஏப்பா மாமியோட்டுக்கு சோறு தின்னு போனியே நெல்லஞ்சோத்துக்கு, கடைசியில் எதை கொடுத்துட்டு வந்த?
ஆ பிள்ளை சொல்லு.